தொல்காப்பியத்தின் மூன்றாவது அதிகாரம் பொருளதிகாரம். பொருளதிகாரத்தின் முதல் இயல் அகத்திணையியல். அகத்திணையியலில் நாம் அகத்திணை பாடலுள் பயின்று வரக்கூடிய முப்பொருள்களான முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் ஆகியவற்றுள் கடந்த சில வகுப்புகளாக முதற்பொருள் குறித்தும் கருப்பொருள் குறித்தும் பார்த்தோம். இன்றைய வகுப்பில் தொல்காப்பியர் பொருளதிகாரத்தில் அகத்திணையியலில் உரிப்பொருள் குறித்த செய்திகளை எங்கனம் விளக்கி பேசுகின்றார் என்பதை பார்க்கலாம். தொல்காப்பியர் அகத்திணையியலில் அகப்பாடலுள் பயின்று வரக்கூடிய முப்பொருள்களான முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் ஆகியவற்றுள் உரிப்பொருள் பற்றி கூறக்கூடிய சூத்திரம் இதோ. புணர்தல், பிரிதல், இருத்தல், இரங்கல், ஊடல் அவற்றின் நிமித்தம் என்றிவை தேரும் காலை திணைக்கு உரிப்பொருளே என்று பேசுகின்றார். திணைக்கு உரிப்பொருளாவன புணர்தல், பிரிதல், இருத்தல், இரங்கல், ஊடல் என்பன. அவை மட்டுமன்றி அவற்றின் எவற்றின் புணர்தல், பிரிதல், இருத்தல், இரங்கல், ஊடல் என்பனவற்றின் நிமித்தமும் திணைக்கு உரிப்பொருளாகும். அதாவது தேருங்காலை அகத்திணை பாடல்களை ஆராய்ந்து பார்க்கும் இடத்து அகத்திணைக்குரிய உரிப்பொருளாவன புணர்தல், பிரிதல், இருத்தல், இரங்கல், ஊடல் என்பன. அவை மட்டுமன்றி அந்த புணர்தல், பிரிதல், இருத்தல், இரங்கல், ஊடல் என்பனவற்றின் நிமித்தமும் திணைக்கு உரிப்பொருளாகும் என்கிறார். தொல்காப்பியர் திணைக்கு உரிப்பொருளாவன என்று கூறியவற்றை பிற்காலத்தில் தோன்றிய நம்பியகப்பொருள் எங்கனம் கூறுகிறது என்று பார்த்தோமானால், புணர்தலும் பிரிதலும் இருத்தலும் ஊடலும் இரங்கலும் இவற்றின் நிமித்தமும் என ஆங்கு எய்திய உரிப்பொருள் ஐயிரு வகைத்தே என்று எழுதுகின்றார்.
ஆக நம்பி அகப்பொருள் திணைக்கு உரிப்பொருளாவன எத்தனை வகையாக பகுத்துச் சொல்கிறது என்று சொன்னால் 10 என்று பகுத்துச் சொல்கிறது. அதை நூற்பாவில் எப்படி நம்பி அகப்பொருள் கூறுகிறது என்று பார்த்தோமானால் ஐ இரு வகைத்தே. ஐ இரு என்பதுதான் 10. 10 வகையினை உடையது உரிப்பொருள். அவை புணர்தலும் பிரிதலும் இருத்தலும் ஊடலும் இரங்கலும் என்ற 5. அதே சமயத்தில் இவற்றின் நிமித்தமும், எவற்றின் நிமித்தம்? புணர்தல், பிரிதல், இருத்தல், ஊடல், இரங்கல் இவற்றின் நிமித்தமும். அந்த அடிப்படையில் பார்த்தோம்னா புணர்தல் புணர்தல் நிமித்தம், பிரிதல் பிரிதல் நிமித்தம், இருத்தல் இருத்தல் நிமித்தம், ஊடல் ஊடல் நிமித்தம், இரங்கல் இரங்கல் நிமித்தம். ஒவ்வொரு உரிப்பொருளையும் இரண்டாக பகுத்து கொண்டு ஐயிரு வகைத்தே என்று நம்பியகப்பொருள் குறிப்பிடுகிறது. தொல்காப்பியர் தம்முடைய நூற்பாவில் வகைகளை குறிப்பிட்டு எத்தனை என்று குறிப்பிடவில்லை. ஆனால் தொல்காப்பியரும் புணர்தலும் புணர்தல் நிமித்தமும் திணைக்கு உரிப்பொருள் என்றுதான் குறிப்பிடுகின்றார். எப்படி குறிப்பிடுகின்றார்? புணர்தலும் அவற்றின் நிமித்தமும், பிரிதலும் அவற்றின் நிமித்தமும், இருத்தலும் அவற்றின் நிமித்தமும், இரங்கலும் அவற்றின் நிமித்தமும், ஊடலும் அவற்றின் நிமித்தமும் என ஒவ்வொரு உரிப்பொருளையும் இரண்டாக பகுத்து கொண்டுதான் தொல்காப்பியரும் பேசுகின்றார். ஆனால் தொல்காப்பியர் இத்தனை வகை என்று குறிப்பிட்டு சொல்லவில்லை. தேருங்காலை திணைக்கு உரிப்பொருளாவன புணர்தல், பிரிதல், இருத்தல், இரங்கல், ஊடல் அவற்றோடு அவை ஒவ்வொன்றினுடைய நிமித்தமும் திணைக்கு உரிப்பொருளாகும் என்று குறிப்பிடுகின்றார். பின்னே தோன்றிய நம்பி அகப்பொருள் அவ்வுரிப்பொருளை ஐயிரு வகைத்தை என்று 10 வகையாக குறிப்பிடுகிறது. அதே தொல்காப்பியர் சொல்லிய செய்தியைத்தான் நம்பி அகப்பொருள் குறிப்பிடுகிறது. ஆனால் அந்த உரிப்பொருளுக்கான வகைகளை வரிசைப்படுத்துகின்ற பொழுது அதனுடைய வரிசை அமைப்பில் மாறுபடுவதை பார்க்க முடிகிறது. நம்பி அகப்பொருள் பார்த்தீங்கன்னா புணர்தல், பிரிதல், இருத்தல் இந்த 3 வரிசைகளையும் தொல்காப்பிய அடிப்படையில் பேசுகிறது. தொல்காப்பியரும் பார்த்தீங்கன்னா புணர்தல், பிரிதல், இருத்தல் 3 உரிப்பொருளையும் வரிசைப்படுத்துகின்ற பொழுது நம்பி அகப்பொருளும் அதே 3 பொருளைத்தான் முதலில் வரிசைப்படுத்துகிறது. புணர்தல், பிரிதல், இருத்தல் என்று.
தொல்காப்பியர் நான்காவதாக இரங்கல் என்பதை குறிப்பிடுகிறார், ஐந்தாவதாக ஊடல் என்பதை குறிப்பிடுகிறார். ஆனால் நம்பியகப்பொருள் நான்காவதாக ஊடல் என்பதையும் ஐந்தாவதாக இரங்கல் என்பதையும் குறிப்பிடுகிறது. ஆனால் தொல்காப்பியமும் நம்பி அகப்பொருளும் உரிப்பொருள் பற்றி கூறக்கூடிய செய்தி ஒன்றுதான். ஆனால் அந்த உரிப்பொருள்களை நிரல்படுத்தி சொல்கின்ற பொழுது, வரிசைப்படுத்தி சொல்கின்ற பொழுது தொல்காப்பியத்திற்கும் நம்பி அகப்பொருளுக்கும் முதல் மூன்று ஒழுக்கங்கள் ஒன்றிய நிலையிலேயே அமைந்திருப்பதை பார்க்க முடிகிறது. புணர்தல், பிரிதல், இருத்தல் என்ற அந்த உரிப்பொருள்கள். ஆனால் தொல்காப்பியர் நான்காவதாக இரங்கல் என்ற உரிப்பொருளை சொல்ல நம்பியகப்பொருள் ஊடல் என்பதை பேசுகிறது. தொல்காப்பியர் ஐந்தாவது உரிப்பொருளாக ஊடல் என்பதை பேசுகிறார். ஆனால் நம்பி அகப்பொருள் ஐந்தாவது உரிப்பொருளாக இரங்கல் என்பதை பேசுகிறது. ஆக தொல்காப்பியமும் நம்பி அகப்பொருளும் திணைக்கு உரிப்பொருளாவன எவை என்பதை கூறிய முறைகளை நாம் பார்த்தோம். தொல்காப்பியர் திணைக்கு உரிப்பொருள்களாக புணர்தல், பிரிதல், இருத்தல், இரங்கல், ஊடல், மேலும் அவற்றினுடைய நிமித்தமும் அமையும் என்று பேசுகின்றார். இந்த சூத்திரத்திற்கு இளம்பூரணர் உரை எழுதுகின்ற பொழுது ஆராயுங்காலத்து ஐந்திணைக்கும் உரிப்பொருளாம், தேருங்காலை திணைக்கு உரிப்பொருளே என்பதற்கு இளம்பூரணர் உரை எழுதுகின்ற பொழுது ஆராயுங்காலத்து ஐந்திணைக்கும் உரிப்பொருளாம். அப்ப ஐந்திணைக்கு உரிப்பொருளாம் எவை? புணர்தலும் பிரிதலும் இருத்தலும் இரங்கலும் ஊடலும் அவற்றின் நிமித்தமும் என்று சொல்லப்பட்ட இவை. எவை? புணர்தல், பிரிதல், இருத்தல், இரங்கல், ஊடல் அவற்றின் நிமித்தம். அவைதாம் ஐந்திணைக்கும் உரிப்பொருளாம். இளம்பூரணர் உரை எழுதிச் செல்கின்றார். இதே சூத்திரத்திற்கு நச்சினார்க்கினியர் உரை எழுதுகின்ற பொழுது எவ்வாறு எழுதுகிறார் என்று பார்த்தோமானால், இதன் பொருள் புணர்தல், பிரிதல், இருத்தல், இரங்கல், ஊடல் என்ற அந்த சூத்திரத்திற்கான பொருள். புணர்தலும் புணர்தல் நிமித்தமும், பிரிதலும் பிரிதல் நிமித்தமும், இவ்வாறே இருத்தலும் இருத்தல் நிமித்தமும்.
இரங்கலும் இரங்கல் நிமித்தமும், ஊடலும் ஊடல் நிமித்தமும் என்ற பத்தும் ஆராயுங்காலை ஐந்திணைக்கும் உரிப்பொருளாம் என்று எழுதுகின்றார். அதாவது நச்சினார்க்கினியர் இந்த சூத்திரத்திற்கு உரை எழுதுகின்ற பொழுது புணர்தல் அவற்றின் நிமித்தமும், எவற்றின் நிமித்தமும்? புணர்தல் நிமித்தமும், பிரிதல் அவற்றின் நிமித்தமும், அதாவது பிரிதலும் பிரிதல் நிமித்தமும், இருத்தல் இருத்தல் நிமித்தமும், இரங்கல் இரங்கல் நிமித்தமும், ஊடல் ஊடல் நிமித்தமும் என்ற பத்தும் ஆராயுங்காலத்து திணைக்கு உரிப்பொருளாம் என நச்சினார்க்கினியர் திணைக்கு உரிப்பொருள் பத்தும் என்று குறிப்பிடுகின்றார். இளம்பூரணர் எப்படி எழுதினாரு? புணர்தலும் பிரிதலும் இருத்தலும் இரங்கலும் ஊடலும் அவற்றின் நிமித்தம் என்று சொல்லப்பட்ட இவை ஆராயுங்காலத்து ஐந்திணைக்கும் உரிப்பொருளாம் என்று எழுதுகின்றார். புணர்தல், பிரிதல், இருத்தல், இரங்கல், ஊடல் அவை ஒவ்வொன்றினுடைய நிமித்தமும் ஐந்திணைக்கும் உரிப்பொருள் என்று எழுதுகின்றார். வகை இத்தனை என்று எண்ணிக்கையை அவர் குறிப்பிடவில்லை. ஆனால் நச்சினார்க்கினியர் உரை எழுதுகின்ற பொழுது பத்தும் ஆராயுங்காலை ஐந்திணைக்கும் உரிப்பொருளாம் என்று எழுதுகின்றார். இப்ப ஐந்திணைக்கும் உரிப்பொருளாகக்கூடிய பத்து எவை என்று பார்த்தால் புணர்தலும் புணர்தல் நிமித்தமும், பிரிதலும் பிரிதல் நிமித்தமும், இருத்தலும் இருத்தல் நிமித்தமும், இரங்கலும் இரங்கல் நிமித்தமும், ஊடலும் ஊடல் நிமித்தமும் என்ற பத்தும் என்று எழுதுகின்றார். தொல்காப்பியர் இந்த சூத்திரத்துல தேருங்காலை என்று குறிப்பிட்டிருக்கிறார் இல்லையா, அதற்கு நச்சினார்க்கினியர் மேலும் ஒரு விளக்கம் தருகின்றார். என்ன விளக்கம் என்றால், தேருங்காலை என்றதனால், தொல்காப்பியர் தேருங்காலை என்று சொன்னதனால் குறிஞ்சிக்கு புணர்ச்சியும் பாலைக்கு பிரிவும் முல்லைக்கு இருத்தலும் நெய்தற்கு இரங்கலும் மருதத்திற்கு ஊடலும் அவ்வன் நிமித்தங்களும் உரித்தென்று ஆராய்ந்து உணர்க என்று எழுதுகின்றார். தொல்காப்பியர் இந்த சூத்திரத்துல தேருங்காலை திணைக்கு உரிப்பொருளாம், தேருங்காலை ஆராய்ந்து பார்க்கும் இடத்து ஒவ்வொரு உரிப்பொருளும் சிறப்பு வகையான், ஒவ்வொரு திணைக்கு உரியது என்று நச்சினார்க்கினியர் தன்னுடைய உரையில மேலும் விளக்கம் தருகிறார். எதற்கு விளக்கம் தருகிறார்? தேருங்காலை என்று தொல்காப்பியர் சொன்னதனால் குறிஞ்சித்திணைக்கு புணர்தல் உரிப்பொருளும், பாலைக்கு பிரிதலும், முல்லைக்கு இருத்தலும், நெய்தலுக்கு இரங்கலும் மருதத்திற்கு ஊடலும் சிறப்பான உரிப்பொருள்களாக கொள்ளப்படும். அதைத்தான் தொல்காப்பியர் தேருங்காலை ஆராய்ந்து பார்த்து சொல்லுமிடத்து ஒவ்வொரு திணைக்கும் ஒவ்வொரு உரிப்பொருள் தனித்தன்மையாக அமையும். இந்த இடத்துல நமக்கு ஒரு விளக்கம் தேவைப்படும். திணைக்கு உரிப்பொருளாவன இரண்டு நிலைகளில் அமைகிறது. ஒன்று புணர்தல் என்ற நிலையிலும் மற்றொன்று அந்த புணர்தலுக்கான நிமித்தம் என்ற நிலையிலும் அமைகிறது. நிமித்தம் அப்படின்னா என்ன என்ற ஒரு ஐயம் உங்களுக்கு எழும் பார்த்துங்க. அதற்கு சோமசுந்தர பாரதியார் விளக்கம் தருகிறார். எப்படி? ஒவ்வொரு ஒழுக்கத்தை அடுத்து, ஒவ்வொரு ஒழுக்கம்னா என்ன அர்த்தம்? புணர்தல், பிரிதல், இருத்தல், இரங்கல், ஊடல் என்ற ஒவ்வொரு ஒழுக்கத்தை அடுத்து முன்னும் பின்னும் முதலும் முடிவுமாக தொடுத்து, புணர்தலுக்கு முன்னும் புணர்தலுக்கு பின்னும், பிரிதலுக்கு முன்னும் பிரிதலுக்கு பின்னும், முதல் முடிவுமாக தொடுத்து அவ்வொழுக்கத்திற்கு இன்றியமையாத தொடர்புடையனவற்றை சுட்டுவதுதான் நிமித்தம். அப்போ ஒவ்வொரு ஒழுக்கம் என்பன புணர்தல், பிரிதல், இருத்தல், இரங்கல், ஊடல். அவ்வொழுக்கத்தை எடுத்து முன்னும் பின்னும் என்பது புணர்தல் என்று சொல்லக்கூடிய ஒழுக்கத்திற்கு முன்னும் என்பது களவின் கண் நிகழக்கூடிய புணர்தல் ஒழுக்கம், புணர்தல் நிமித்தம். பின்னும் என்பது கற்பின் கண் நிகழக்கூடிய புணர்தலும் கற்பின் கண் நிகழக்கூடிய புணர்தல் நிமித்தமும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையனவாக இருக்க வேண்டும். அப்ப நிமித்தம் என்பது புணர்தல் ஒழுக்கம், அந்த ஒழுக்கம் நிகழ்வதற்கு தொடர்புடையனவற்றை சுட்டி காட்டுவதுதான் நிமித்தம். இப்போ உதாரணத்துக்கு சொன்னோம்னா சோமசுந்தர பாரதியார் தருகிறார், புகுமுகம் புரிதல், நகு நயம் மறைத்தல் முதலியனவை. அப்ப களவு காலத்துல புணர்தல் ஒழுக்கம் நிகழ்வதற்கான நிமித்தங்களாக அமைவன புகுமுகம் புரிதல், நகுநயம் மறைத்தல் போன்றவை. அணிந்தவை திருத்தல், பாராட்டு எடுத்தல் முதலியன புணர்வின் பின்னர், அதாவது கற்பு காலத்தில் நிகழும் நிமித்தங்களாம். சோமசுந்தர பாரதியார் மேலும் எழுது, இவ்வாறு தொடர்பு அணிமை அற்றன நிமித்தமாகா என்று எழுதுகின்றார்.
புணர்தல் என்ற உரிப்பொருள், புணர்தல் என்ற அந்த ஒழுக்கம் நிகழ்வதற்கு நிமித்தம் தொடர்புடையதாக இருக்க வேண்டும். புணர்தல் என்று சொல்லக்கூடிய உரிப்பொருள் களவு காலத்தில் நிகழ்கிறது என்று சொன்னால் அதற்கான நிமித்தங்களாக அமைவன புகுமுகம் புரிதல், நகுநயம் மறைத்தல் முதலியன. இந்த களவியல்லையும் கற்பியல்லையும் பொருளியலையும் இது பற்றி மிக விரிவாக பேசியிருப்பார். அதே புணர்தல் என்று சொல்லக்கூடிய ஒழுக்கம் நிகழ்வதற்கான, எப்ப கற்ப காலத்தில் நிகழ்வதற்கான நிமித்தங்களாக அமைவன அணிந்தவை திருத்தல், பாராட்டு எடுத்தல் முதலியன. இவ்வாறே பிற திணைகளுக்கும் நிமித்த வகைகளை ஏற்ற பெற்றி அமைத்துக் கொள்க என்று சோமசுந்தர பாரதியார் விளக்கம் தருகிறார். ஆக புணர்தல் என்பதையும் திணைக்கு உரிப்பொருளாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த புணர்தல் நிகழ்வதற்கு தொடர்புடையனவாக அமைவனவற்றையும் திணைக்கு உரிப்பொருளாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆக திணைக்கு உரிப்பொருள்களாக இரண்டு நிலைகளில் நாம் பார்க்கலாம். ஒன்று புணர்தல், பிரிதல், இருத்தல், இரங்கல், ஊடல் என்ற ஒரு நிலை. மற்றொன்று அவ்வொழுக்கங்கள் ஒவ்வொன்றும் நிகழ்வதற்கான நிமித்தங்களாக அமைவனவற்றை மற்றொரு நிலையிலும் நாம் பார்க்கலாம். இந்த புணர்தல், புணர்தல் நிமித்தம் என்பதற்கான விளக்கத்தை நச்சினார்க்கினியர் மேலும் விளக்கிச் சொல்கின்ற பொழுது, தேருங்காலை திணைக்கு உரிப்பொருளாவன என்று தொல்காப்பியர் பேசியது தேருங்காலை என்று சொன்னதனால் ஒவ்வொரு திணைக்குமான உரிப்பொருளை சிறப்பித்து தொல்காப்பியர் இந்த நூற்பாவில் பேசியதாக நச்சினார்க்கினியர் உரை எழுதியதை பார்த்தோம். குறிஞ்சிக்கு புணர்ச்சியும், பாலைக்கு பிரிவும், முல்லைக்கு இருத்தலும், நெய்தற்கு இரங்கலும், மருதத்திற்கு ஊடலும் அவ்வன் நிமித்தங்களும் உரித்தென்று ஆராய்ந்து உணர்க என்று நச்சினார்க்கினியர் சொல்லிச் செல்கின்றார். அப்படி சொல்லி செல்லக்கூடிய நச்சினார்க்கினியர் ஒவ்வொரு திணைக்குமான ஒழுக்கத்தையும் அவற்றின் நிமித்தங்களையும் விளக்கி பேசுகின்றார். எப்படி விளக்கி பேசுகிறார் என்று பார்த்தோமானால், இயற்கை புணர்ச்சியும் இடந்தலைப்பாடும் பாங்கற் கூட்டமும் தோழியின் கூட்டமும் அதன் பகுதியாகிய இருவகை குறிக்கண், அதாவது இரவு குறி பகற்குறி, எதிர்ப்பாடும் போல்வன எல்லாம் குறிஞ்சித்திணைக்குரிய புணர்தல்.
இந்த புணர்தல் நிகழ்வதற்கான நிமித்தங்களாக சொல்லப்படுபவை தலைவன் தோழியை குறையுறும் பகுதியும் ஆண்டு அவ்விடத்து தோழி கூறுவனவும் குறை நேர்தலும் மறுத்தலும் முதலியன புணர்ச்சி நிமித்தம் என்கிறார். சங்கப்பாடல்களை எடுத்துக்காட்டி புணர்ந்துழி மகிழ்ந்து கூறியது என்றும், அதே சமயத்தில் புணர்தல் நிமித்தம் என்ற அடிப்படையில் அமைந்த பாடல் என்றும், ஒவ்வொரு ஒழுக்கத்திலும் அமைந்த பாடலும் அந்த ஒழுக்கம் நிகழ்வதற்கான நிமித்தங்களாக அமைந்த பாடல்கள் என்றும் பாடல்களை எடுத்துக்காட்டி செல்கின்றார். அகநானூற்றினுடைய 19வது பாடலில் மறவல் ஓம்புமதி எம்மே என்ற பாடல் அடியின் வாயிலாக பிரிவு கூறிற்று, அதாவது பிரிதல் ஒழுக்கம் அந்த பாடல் கூறிற்று. ஆக அந்த பாடல் பிரிதல் உரிப்பொருளை மையமிட்டு அமைந்தது என்றும், அதே சமயத்தில் அகநானூற்றினுடைய 53வது பாடலை எடுத்துக்காட்டி அப்பாடல் பிரிதல் நிமித்தம் பற்றி பேசுகிறது. அந்த பிரிதல் நிமித்தத்திற்காக அமைந்த தொடர்புடைய செய்தி வற்புறுத்தும் தோழிக்கு தலைவி கூறியது. இவ்வாறாக ஒவ்வொரு ஒழுக்கத்திற்கும் நச்சினார்க்கினியர் பாடல் சான்றுகளை சுட்டிக்காட்டி செல்கின்றார். நச்சினார்க்கினியர் குறுந்தொகையில் உள்ள 21வது பாடலை எடுத்துக்காட்டி அப்பாடலில் காணம் கார் என கூறினும் யானோ தேரேன் அவர் பொய் வழங்கலரே என்ற பாடல் அடியின் வாயிலாக இது பருவம் கண்டுழியும், இது பருவம் கண்ட இடத்தும் பொய் கூறார் என்று ஆற்றி இருந்தது. அதாவது குறுந்தொகை 21வது பாடல் ஆற்றி இருத்தல், அதாவது இருத்தல் என்ற ஒழுக்கத்தின் அடிப்படையில் அமைந்த பாடல் என்றும் குறிப்பிடுகின்றார். அதே சமயத்தில் குறுந்தொகை 221வது பாடலை சுட்டிக்காட்டி அப்பாடலில் அவரோ வாரார் முல்லையும் பூத்தன என்ற பாடல் அடியின் வாயிலாக இது பருவம் கண்டு ஆற்றாது கூறியது, இது முல்லை சான்ற கற்பாயிற்று, அவன் கூறிய பருவம் வருந்துணையும் வந்தாலும் ஆற்றி இருத்தலினால் இது இருத்தல் என்ற ஒழுக்கத்தில் அமைந்த பாடல் என்றும், குறுந்தொகையின் 66வது பாடலை சுட்டிக்காட்டக்கூடிய நச்சினார்க்கினியர் அப்பாடலில் வம்ப மாரியை கார் என மதித்தே, இது பருவம் அன்று என்று வற்புறுத்தலின், இது இயல்பாக வந்த மழைக்காலம் அல்ல, கார்காலம் அல்ல, இது பருவம் அன்று என்று வற்புறுத்தலின் இருத்தல் நிமித்தமாயிற்று. இப்படியாக ஒவ்வொரு ஒழுக்கத்திற்குமான பாடலையும் அவ்வொழுக்கத்திற்கான நிமித்தங்களாக அமைந்த பாடல்களையும் நச்சினார்க்கினியர் எடுத்துக்காட்டி செல்கின்றார். அவருடைய உரையை நீங்கள் எடுத்து மேலும் விளக்கத்தை தெரிந்து கொள்ளலாம். ஆக தொல்காப்பியர் பொருளதிகாரத்தின் அகத்திணையியலில் அகத்திணை பாடலுள் பயின்று வரக்கூடிய முப்பொருள்களுள் உரிப்பொருள் பற்றி கூற வருகின்ற பொழுது புணர்தல், பிரிதல், இருத்தல், இரங்கல், ஊடல் அவற்றின் நிமித்தம் என்றிவை தேருங்காலை திணைக்கு உரிப்பொருளே என்று பேசுகின்றார். திணைக்கு உரிப்பொருளாவன புணர்தலும் பிரிதலும் இருத்தலும் இரங்கலும் ஊடலும் ஆகும். அவற்றோடு மட்டுமல்லாமல் அவ்வுரிப்பொருள் ஒவ்வொன்றினுடைய நிமித்தமும் திணைக்கு உரிப்பொருளாகும் என்கிறார். எப்படி சொல்றாரு? அவற்றின் நிமித்தம் என்று சொல்கின்றார். எவற்றின் நிமித்தம்? புணர்தல், பிரிதல், இருத்தல், இரங்கல், ஊடல் என்பனவற்றின் நிமித்தங்களும் திணைக்கு உரிப்பொருளாகும். இதைத்தான் பிற்காலத்தில் தோன்றிய நம்பி அகப்பொருள் ஐயிரு வகைத்தே உரிப்பொருள் என்று பேசுகிறது. உரிப்பொருள் 10 என்று எண்ணிக்கையை வரையறுத்து சொல்கிறது. அந்த 10 எதன் அடிப்படையில் அமைகிறது? புணர்தல், புணர்தல் நிமித்தம், பிரிதல், பிரிதல் நிமித்தம், இருத்தல், இருத்தல் நிமித்தம், இரங்கல், இரங்கல் நிமித்தம், ஊடல், ஊடல் நிமித்தம். அப்ப புணர்தல் என்று சொல்லக்கூடிய அந்த காரியம் நிகழ்தற்கு ஏதுவாக, அதைத்தான் நிமித்தம் என்று தொல்காப்பியர் குறிப்பிடுகிறார். இப்ப புணர்தல் என்ற காரியம் நிகழ்வதற்கு ஏதுவாக அமைவன எவை எவையெல்லாம் இருக்கின்றனவோ அவை எல்லாமே ஒரு திணைக்கு உரிப்பொருளாக கருதப்படும். இப்ப புணர்தல் என்ற அந்த ஒழுக்கம் நிகழ்வதற்கு நிமித்தமாக அமைவன எவை என்று பார்த்தால் இரவுக்குறி, பகற்குறி, இவை போல்வன பிற எல்லாமே திணைக்கு உரிப்பொருளாக கருதப்படும். இவ்வாறே ஒவ்வொரு ஒழுக்கம் நிகழ்வதற்கு ஏதுவாக நிமித்தமாக அமையக்கூடியவற்றை எல்லாம் நாம் திணைக்கு உரிப்பொருளாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று பேசுகின்றார். அதே சமயத்தில் தேருங்காலை என்று தொல்காப்பியர் குறிப்பிட்டதனால் புணர்தல் என்பது குறிஞ்சிக்குரிய ஒழுக்கம், பிரிதல் என்பது பாலைக்குரிய ஒழுக்கம், இருத்தல் என்பது முல்லைக்குரிய ஒழுக்கம், இரங்கல் என்பது நெய்தலுக்குரிய ஒழுக்கம், ஊடல் என்பது மருதத்திற்குரிய ஒழுக்கம் என நச்சினார்க்கினியர் உரை எழுதிய செய்தியையும் நாம் பார்த்தோம். ஆக தொல்காப்பியர் இந்த நூற்பாவில் திணைக்கு உரிப்பொருளை இரண்டு நிலைகளில் பகுத்து சொல்லியுள்ளார். ஒன்று புணர்தல், பிரிதல், இருத்தல், இரங்கல் என்ற நிலையிலும், அதே சமயத்தில் ஒவ்வொரு ஒழுக்கத்திற்குமான நிமித்தம் என்ற நிலையிலும் பகுத்து பேசுகின்றார். புணர்தல் நிமித்தம், பிரிதல் நிமித்தம், இருத்தல் நிமித்தம், இரங்கல் நிமித்தம், ஊடல் நிமித்தம். இவ் இரண்டு நிலைப்பாடும் திணைக்கு உரிப்பொருளாக அமையும். ஆனால் தேருங்காலை என்று தொல்காப்பியர் குறிப்பிட்டதனால தொல்காப்பியர் இந்த இடத்துல இன்னென்ன ஒழுக்கம் இன்னென்ன திணைக்கு என்று வரையறுத்து சிறப்பித்து சொல்லவில்லை. ஆனால் நச்சினார்க்கினியர் தேருங்காலை என்று தொல்காப்பியர் குறிப்பிட்டதனால் எல்லா ஒழுக்கங்களும் எல்லா திணைக்கும் பொருத்தப்பாடு உடையதாக இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட ஒழுக்கம் குறிப்பிட்ட நிலத்திற்கு சிறப்புடையதாக அமையும் என்ற அடிப்படையில் தான் தேருங்காலை ஆராய்ந்து பார்க்கும் இடத்து புணர்தல் என்பது குறிஞ்சி நிலத்தினுடைய அமைப்பு, அந்த குறிஞ்சி நிலத்தில் இருக்கக்கூடிய காலம், அதனுடைய கருப்பொருள் இவை எல்லாம் சேர்ந்து புணர்தல் என்பது குறிஞ்சி திணைக்குரிய ஒழுக்கமாகவும், பிரிதல் என்பது பாலைக்குரிய ஒழுக்கமாகவும், இருத்தல் என்பது முல்லைக்குரிய ஒழுக்கமாகவும், இரங்கல் என்பது நெய்தலுக்குரிய ஒழுக்கமாகவும், ஊடல் என்பது மருதத்திற்குரிய ஒழுக்கமாகவும் சிறப்பித்து சொல்லப்படும் என்பதாக நச்சினார்க்கினியர் எழுதி செல்கின்றார். ஆக இன்றைய வகுப்பில் நாம் தொல்காப்பியர் அகத்திணை பாடல் பயின்று வரக்கூடிய முப்பொருள்களுள் உரிப்பொருள் குறித்து மிக விரிவாக பார்த்தோம். அடுத்த வகுப்பில் நாம் மேலும் சில அகத்திணையியல் செய்திகளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.